அல்லாஹ் எதிர்பார்க்கிறது இந்த உலகத்தில் நாம் இபாதத்தை செய்ய வேண்டும். துல்ஹிஜ்ஜா மாதம் வருகிறது. துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய சிறப்புகளை அறிய வேண்டும். அதிலே நான் செய்ய வேண்டிய சுன்னாக்களை செய்ய வேண்டும். அதிலே செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது, அதை செய்ய வேண்டும் என்ற உணர்வுகள் கிடையாது. சடங்கு சம்பிரதாயத்தை போன்று பெருநாளைக்கு உடுப்பெடுக்கிறதும் பலகாரம் சுடுவதும், அதே போன்று எப்படி என்னுடைய குடும்பத்தை கம்ஃபர்டபுளாக அந்த துண்டுக்குள்ளே நான் பார்த்து கொள்வதும் அவங்களோட ஃப்ளெக்சிபிளாக பார்க்குறதோட நாங்கள் நிறுத்தாட்டி கொள்ளுகிறோம். இந்த காலகட்டத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாக வரலாறை ஞாபகப்படுத்துகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கிறதே. அவர்களுடைய மனைவி எப்படி நடந்தார்கள், அவருடைய மகன் எப்படி நடந்தார், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி நடந்தார்கள், அவருடைய தியாக உணர்வு என்ன, அவர்கள் ரப்புக்காக நான் எதையும் செய்வேன் என்று அஸ்லம் துலி ரப்பில் ஆலமீன் என்ற உணர்வோடு அவர்கள் செயற்பட்டார்களே. என்னுடைய பிள்ளையிடத்திலே தொழுகை இல்லையே, என்னுடைய பிள்ளையிடத்திலே மார்க்க அறிவில்லையே, அல் குர்ஆனை படிக்கின்ற சபைகள் அவர்களுக்கு விருப்பம் இல்லையே, குர்ஆனை தொடுவதென்றால் சிம்பிளாக நினைக்கிறார்களே, உலக கல்வி என்றால் அதில் இருக்கிற ஆர்வத்தில் 5% கூட இந்த மார்க்க கல்வி படிக்கின்ற விஷயத்திலே இல்லையே என்ற கவலை உணர்வு இல்லாமல் நாம் சிம்பிளாக காலத்தை கழிக்கிறோம். காலம் முடிந்து விட்டால் மௌத்தாகி விடுவோம் என்ற இப்படியான எண்ணத்தோடு வாழ்கிறோமே. அன்புள்ள சகோதரர்களே, எம்முடைய சிந்தனையை நாம் மாற்றிக்கொள்வதற்கு முனைய வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை புரிந்து கொள்ள சொன்ன விதத்தில் ஒன்றுதான். ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலையோடு ஒரு விடயம் காரணமாக தனிமையில் இருக்கிற சந்தர்ப்பத்தில் சந்திப்பதற்காக போகிறார்கள். போகிற சந்தர்ப்பத்தில் அல்லாஹுடைய தூதரை சந்திப்பதற்காக அனுமதி கேட்க அங்கே இருந்த தோழரிடத்தில் அனுமதி கேட்கப்படுகிறது. அல்லாஹுடைய தூதர் அனுமதி கொடுக்குகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹுடைய தூதரை சந்திக்குகிறார்கள். சந்திக்கிற பொழுது அல்லாஹுடைய தூதர் வெளிக்கிளம்பி எழும்பி வருகிற பொழுது அவருடைய முதுகிலே இருந்த ஓலைச்சுவட்டை பார்த்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அழுகிறார்கள். அதான் நான் ஆரம்பத்தில் சொன்னேனே, எங்களுக்கு ஹதீஸ்கள் பாடம், ஆனால் சிந்திச்சு தன்னுடைய வாழ்க்கையில இயலுமான அளவுக்கும் அல்லாஹ் கஷ்டப்படுத்த மாட்டான். இயலுமான அளவுக்கு எடுத்து நடப்பதற்கு தான் அன்புள்ள சகோதரி முடியாது. மாஷா அல்லாஹ், நிறைய மார்க்கம் தெரியும், நிறைய விரண்டாவாதம் பண்ணுகிறோம். சுபஹானல்லாஹ், கையில் போன் இருக்கிறது, நினைத்தவாறு பேசுகிறோம். அடப்பா, நான் மௌத்தாக போகிறேன், மௌத்தாகுவதற்கு முன்னால் என்னிடத்தில் தொழுகை பேஃபெக்ட் கிடையாது, என்னிடத்திலே ஹலால் ஹராம் பேணுதல் பேஃபெக்ட் கிடையாது, எனக்கு சுஜூதிலே ஓதுகிற துஆ தெரியாது, பிள்ளைகளுக்கு தெரியாது, மனைவிக்கு மார்க்கத்தை படிப்பதென்றால் விருப்பமே இல்லை, ஃபங்க்ஷன் என்றால் உடனடியாக வெளிக்கிளம்புகிறாள்.
ஏதாவது ஒரு இடத்துக்கு சுத்த போகணும் என்றால் உடனடியாக அவள் கிளம்புகிறாள். ஆனால் ரப்பை பற்றி தெரியாது, ரசூலை பற்றி தெரியாது, மறுமையை பற்றி தெரியாது, சுவர்க்கத்தின் மீது ஆசை கிடையாது, நரகத்தை பற்றி அச்சம் கிடையாது. அன்புள்ள சகோதரர்களே, இதை நாம் கவனம் கொள்வதும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஓலை சுவட்டின் அந்த அடிச்சுவட்டை உமர் ரலியல்லாஹு அவர்கள் பார்த்து விட்டு அழுகிறார்கள். பார்த்து விட்டு உமர் ரலியல்லாஹு அவர்களிடத்தை பார்த்து ரசூலுல்லாஹ் கேட்குகிறார்கள், மா யுப்கீக யா உமர், உமரே உன்னை அழ வைத்தது என்ன என்று கேட்குகிறார்கள். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், கிஸ்ராவினதும் கைசரினதும் மன்னர்கள் இன்னோரண்ட சுகபோண்டிகள் வாழ்கிறார்களே அல்லாஹ்வுடைய தூதர். அந்த ரசூலுல்லாஹ், நீ அல்லாஹ்வுடைய தூதர் யா ரசூலல்லாஹ், அந்த ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர், நீங்கள் ஏன் இவ்வளவு கஷ்டத்தில் நீங்கள் வாழ வேண்டும், உங்களுக்கு ஒரு மெத்தையை அதற்கான ஒரு விரிப்பை வாங்கி தரட்டுமா என்று கேட்டதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அமா தர்லா அன் தகூன லஹுமுத் துன்யா வலனல் ஆஹிரா. உமரே, நீ பொருந்திக் கொள்ளவில்லையா? இந்த உலகம் அவர்களுக்குரியது, மறுமைதான் எங்களுக்குரியது. அன்புள்ள சகோதரர்களே, எங்களுடைய காலையில் எழுந்ததும் இந்த சிந்தனை நமக்கு இருக்கிறதா? இன்று நான் மறுமைக்காக, என்னுடைய மறுமையில் வெற்றி பெறுவதற்காக ஐந்து வக்து தொழுகையில் ஒரு நல்ல நிலைமை வந்திருக்கிறதா? பள்ளிக்கு போய்த்து தொழ வேண்டும், என்னுடைய ஈமானிய உணர்வு அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக முயற்சி கொடுத்திருக்கிறோமா? அடப்பா, மாதத்தில் ஒரு முறை குர்ஆனை படிக்குகின்ற தியாக உணர்வு தன்னிடத்திலே வந்திருக்கிறதா? தன்னுடைய வீட்டுக்கு அருகாமையில் கஷ்டப்பட்டவன் இருக்கிறான். ஹஜ்ஜி பெருநாளை அண்மித்துக் கொண்டிருக்கிறோம். எத்தனையோ குடும்பங்கள் உண்ண வசதியற்றவர்களாக இருக்கிறார்கள். ஹஜ்ஜி பெருநாள் அண்மிக்கின்றது. எத்தனையோ குடும்பத்தர்களின் தலைவர்மார்கள் யோசிக்கிறார்கள், என்னுடைய பிள்ளைக்கு நான் எதை செய்வது, என்னுடைய பிள்ளை துணி வாங்கி கேட்பாள், ஆனால் நான் வீண் விரயம் செய்கிறேன். இந்த தியாக திருநாளில் நான் செய்கிற தியாகம் அது. ஒரு முறை நோலிமிட்டுக்கு பெய்த்து வந்து விட்டால் எனக்கு லட்சம் போகின்றது, லட்சம் போகின்றது. ஆனால் 5000 ரூபாய் இருந்தால் ஒரு குடும்பம் உடுத்துகின்ற அளவுக்கு அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவைகளை பற்றி நாம் சிந்திப்பது கிடையாது. சஹாபாக்களை பார்க்க.